அஸ்ஸலாமு அலைக்கும். வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நோன்பின் போது கடைபிடிக்க வேண்டிய ஒழுங்குமுறைகள். நோன்புக்கான பெரும் நற்கூலியையும் நோன்பின் பல நன்மைகளையும் கருத்தில் கொண்டு முழு ஆர்வத்துடன் நோன்பு வையுங்கள். இது பெரும் இறை வழிபாடு ஆகும். வேறு எந்த இறை வழிபாடும் இதற்கு பகரமாக முடியாது. இதன் காரணமாகவே நோன்பு ஒவ்வொரு சமுதாயத்தின் மீதும் கடமையாக்கப்பட்டிருக்கிறது. இறைவன் கூறுகின்றான், இறை நம்பிக்கையாளர்களே, உங்களுக்கு முன்னிருந்த நபிமார்களை பின்பற்றியவர்கள் மீது கடமையாக்கப்பட்டது போல் உங்கள் மீதும் நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது. அதன் மூலம் நீங்கள் இறையச்சம் உள்ளவர்களாய் திகழக்கூடும். திருக்குர்ஆன் 2:183. அன்னலார் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பின் மகத்தான நோக்கத்தை இவ்வாறு விளக்கியுள்ளார்கள். எவன் நோன்பு வைத்துக்கொண்டு பொய்யுரைப்பதையும் அதன்படி செயல்படுவதையும் கைவிடவில்லையோ அவன் பசித்தும் தாகித்தும் இருப்பது குறித்து இறைவனுக்கு எந்த தேவையும் இல்லை. ஆதாரம் புகாரி. மேலும் கூறினார்கள், எவர் இறை நம்பிக்கை கொண்ட நிலையில் சுய மதிப்புடன் இஹ்திசாப் உடன் ரமலானில் நோன்பு நோக்கின்றாரோ அவர் அதற்கு முன்னர் செய்த பாவங்கள் அனைத்தையும் இறைவன் மன்னித்து விடுகின்றான். ஆதாரம் புகாரி. புனித ரமலான் மாத நோன்பு முழுவதையும் நோற்பதில் கண்ணும் கருத்துமாக இருங்கள். கடும் நோய் அல்லது சரியத்து வழங்கியுள்ள சலுகை எதுவும் இல்லாமல் நோன்பை ஒருபோதும் விட்டு விடாதீர்கள். அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒருவர் ஏதேனும் நோய் அல்லது சரியத்து வழங்கியுள்ள சலுகை இல்லாமல் ரமலானில் ஒரு நோன்பை நோற்காமல் இருந்துவிட்டு பிறகு வாழ்நாள் முழுவதும் அவர் நோன்பு நோற்றாலும் அதனை ஈடு செய்ய இயலாது. ஆதாரம் திர்மிதி. நோன்பு நோற்றிருக்கும் போது மற்ற நாட்களில் இருப்பது போலவே உற்சாகமாக இருங்கள். சுறுசுறுப்பாக உங்கள் பணிகளில் ஈடுபடுங்கள். நீங்கள் நோன்பின் காரணமாக பலவீனமோ சோர்வோ அடைந்திருப்பது வெளிப்படாத வகையில் உங்களுடைய செயல்பாடுகள் அமைய வேண்டும். அபூ ஹுரைரா ரலி அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், நோன்பு தம் அன்றாட செயல்பாடுகளில் தம் மீது எந்த ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்தவில்லை என்பதை எடுத்துரைக்கும் வகையில் ஒருவர் நோன்பு நோற்றால் எப்பொழுதும் போல் தம் தலையில் அவர் எண்ணெய் தடவி கொள்ள வேண்டும். நோன்பு இருக்கும்போது ஒவ்வொரு தீமையிலிருந்தும் விலகி இருக்க முயற்சி மேற்கொள்ளுங்கள். வாழ்வை தூய்மைப்படுத்துவதே நோன்பின் நோக்கமாகும். அன்னலார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நோன்பு ஒரு கேடயமாகும். உங்களில் ஒருவர் நோன்பிருந்தால் தமது நாவிலிருந்து வெட்ககரமான பேச்சுக்களை பேசக்கூடாது, கூச்சல் போடக்கூடாது, சண்டை சச்சரவுகளில் ஈடுபடக்கூடாது. மேலும் பிறர் தம்மை திட்டவோ அல்லது சண்டை சச்சரவு செய்யவோ முற்பட்டால் நோன்பாளி இவ்வாறு எண்ணிக்கொள்ள வேண்டும்: நான் நோன்பு நோற்றிருக்கின்றேன், பிறகு நான் அவர் வசைக்கு பதிலாக எவ்வாறு வசைப்பாடுவேன் அல்லது அவருடன் சண்டை சச்சரவில் ஈடுபடுவேன்? ஆதாரம் புகாரி, முஸ்லிம். நபிமொழிகளில் நோன்பின் நற்கூலி மிகவும் அதிகமாக எடுத்துரைக்கப்பட்டிருக்கிறது. எனவே மிகவும் ஆர்வத்துடன் நோன்பு இருங்கள். நோன்பின் போது பிரார்த்தனைகளில் ஈடுபடுங்கள். குறிப்பாக இப்தார் நோன்பு திறக்கும் போது இறைவனிடம் இவ்வாறு துஆ இறைஞ்சுங்கள்: இறைவா, என் நோன்பை ஏற்றுக்கொள்வாயாக, நீ வாக்களித்துள்ள நற்கூலியையும் புண்ணியத்தையும் எனக்கு வழங்குவாயாக. அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நோன்பாளிகள் சுவனத்தில் ஒரு சிறப்பான வாசல் வழியே நுழைவார்கள். அதற்கு ரையான் என்று பெயராகும். நோன்பாளிகள் அதன் வழியாக நுழைந்து விட்டால் பிறகு அந்த கதவு மூடப்படும். பிறகு அந்த வாயிற்கதவு வழியாக எவரும் சுவனத்தில் நுழைய முடியாது. ஆதாரம் புகாரி. மேலும் அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மறுமை நாளில் நோன்பு பரிந்துரை செய்யும். இறைவா, நான் இந்த மனிதனை பகலில் உண்பதிலிருந்தும் பருகுவதிலிருந்தும் மற்ற இன்பங்களிலிருந்தும் தடுத்து வைத்திருந்தேன். இறைவா, இந்த மனிதனுக்காக நான் செய்யும் பரிந்துரையை ஏற்றுக்கொள்வாயாக. மேலும் இறைவன் இந்த பரிந்துரையை ஏற்றுக்கொள்வான். ஆதாரம் மிஸ்காத். மேலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதனையும் கூறினார்கள், இப்தார் நோன்பு திறக்கும் நேரத்தில் நோன்பாளி கேட்கும் துஆ பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளப்படுகிறது, நிராகரிக்கப்படுவதில்லை. ஆதாரம் திர்மிதி. நோன்பின் கடினங்களை மன விருப்பத்துடன் ஏற்று தாங்கிக் கொள்ளுங்கள். பசி தாகத்தால் சிரமமாக இருக்கிறது அல்லது பலவீனம் ஏற்படுகிறது என்று முறையிட்டு நோன்பின் மதிப்பை சிறுமைப்படுத்தாதீர்கள். பயணத்தின் போது அல்லது நோயின் கடுமை காரணத்தால் நோன்பு நோற்க இயலவில்லையெனில் நோன்பை விட்டுவிடுங்கள். மற்ற நாட்களில் விட்ட நோன்புகளை ஹலால் செய்யுங்கள். திருமறை கூறுகிறது, உங்களில் எவரேனும் நோயாளியாகவோ பயணத்திலோ இருந்தால் அவர் அந்நாட்களில் நோன்பு நோற்காமல் மற்ற நாட்களில் கணக்கிட்டு நோற்றுக்கொள்ள வேண்டும். திருக்குர்ஆன் 2:184. அனஸ் ரலி அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் ரமலான் மாதத்தில் ஒரு முறை நாங்கள் பயணம் செய்யும் போது சிலர் நோன்பு நோற்றார்கள், இன்னும் சிலர் நோன்பு வைக்க மாட்டார்கள். பிறகு நோன்பு நோற்றவர் நோன்பு நோற்காதிருந்தவர்களை குறித்து ஆட்சேபனை எதுவும் செய்ய மாட்டார்கள். அதேபோல் நோன்பு நோற்காதவர் நோன்பாளியை குறித்தும் எந்த ஆட்சேபனையும் தெரிவிக்க மாட்டார்கள்.
ஆதாரம் புகாரி. அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு நோன்பாளி பிறரை குறித்து புறம் பேசாதிருந்தால் அவர் காலையிலிருந்து மாலை வரையில் இறை வழிபாட்டில் ஈடுபட்டவர் போல் ஆவார். ஆனால் அவர் பிறரை குறித்து புறம் பேசிவிட்டால் அவருடைய நோன்பில் வெடிப்புகள் ஏற்படுகின்றன. ஆதாரம் அத்தைலமி. ஹலாலான ஆகுமான வருவாயை பெறுவதில் முழு கவனத்துடன் இருங்கள். ஹராமான விலக்கப்பட்ட வருவாயை கொண்டு வளரும் உடலின் எந்த வழிபாடும் ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை. அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஹராம் விலக்கப்பட்ட வருவாயை கொண்டு வாழும் உடல் நரகத்துக்குரியதாக இருக்கிறது. ஆதாரம் புகாரி. சஹர் அவசியம் உண்ணுங்கள். இதனால் நோன்பு நோற்பது எளிதாகி விடுகிறது. மேலும் பலவீனமோ சோர்வோ ஏற்படுவதில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றார்கள், சஹர் உண்ணுங்கள், ஏனெனில் சஹர் உண்ணுவதில் நற்பேர்கள் இருக்கின்றன. ஆதாரம் புகாரி. மேலும் கூறினார்கள், சஹர் உண்பதில் நற்பேறு இருக்கிறது. சஹர் செய்ய எதுவும் இல்லை என்றால் சில மடக்குகள் தண்ணீராவது பருகிக் கொள்ளுங்கள். வானவர்கள் சஹர் உண்பவர் மீது சலாம் அனுப்புகிறார்கள். ஆதாரம் அகமத். இன்னும் அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நோன்பு கால மதிய வேளைகளில் சற்று ஓய்வு எடுத்துக் கொள்ளுங்கள். இதனால் இரவில் தொழுகையை நிறைவேற்ற எளிதாக இருக்கும். சஹர் நேரத்தில் உண்ணுங்கள். இது பகலில் பணிகள் ஆற்ற வலிமை பெற்றுத்தரும். ஆதாரம் இப்னு மாஜா. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேலும் நவின்றார்கள், இறைவேதம் வழங்கப்பட்டவர்களுடைய நோன்பிலிருந்து நமது நோன்பு வேறுபட்டிருப்பது சஹர் உண்பதில்தான். ஆதாரம் முஸ்லிம். சூரியன் மறைந்த பிறகு இப்தார் நோன்பு திறப்பதில் காலதாமதம் செய்யாதீர்கள். இறைவனுக்கு அடிபணிந்து வாழும் உணர்வுகளை போற்றுவதே நோன்பின் உண்மையான நோக்கமாகுமே தவிர பசித்திருப்பதும் தாகித்திருப்பதும் அல்ல. அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்கள், இப்தார் நோன்பு திறப்பதில் தாமதம் செய்யாமல் இருக்கும் வரை முஸ்லிம்கள் நல்ல நிலையில் இருப்பார்கள். ஆதாரம் புகாரி. பிறர் நோன்பு திறப்பதற்காக ஏற்பாடு செய்யுங்கள், அதற்கும் பெரும் நற்கூலி இருக்கிறது. அன்னலார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எவர் ரம்லான் மாதத்தில் ஒருவருக்கு நோன்பு திறப்பதற்கான ஏற்பாடு செய்கிறாரோ அதற்கு பகரமாக இறைவன் அவருடைய பாவங்களை மன்னிக்கின்றான். மேலும் அவரை நரக நெருப்பிலிருந்து காப்பாற்றுகின்றான். நோன்பு திறக்க ஏற்பாடு செய்வோருக்கு நோன்பாளிகளுக்கு இணையான நற்கூலி அளிப்பான். மேலும் நோன்பாளியின் நற்கூலியில் யாதொரு குறையும் ஏற்படாது. மக்கள் கேட்டார்கள், இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, நோன்பாளி இப்தார் நோன்பு திறக்க ஏற்பாடு செய்யவோ அவருக்கு உணவளிக்கவோ நம் அனைவரிடமும் வசதி இல்லையே, அதற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிலளித்தார்கள், நீங்கள் ஒரு பேரீச்சையை கொண்டு அல்லது பாலை கொண்டு அல்லது தண்ணீரின் ஒரு மடக்கை கொண்டு பிறருக்கு இஃப்தார் நோன்பு திறக்க ஏற்பாடு செய்வது போதுமானதாகும். ஆதாரம் இப்னு ஹுசைமா. இறைவனுக்கு அஞ்சுவோம், இறைவனின் கட்டளைக்கு கீழ்ப்படிவோம். தபாரக்கல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்.